சென்னை மாநகராட்சியின் இரண்டு மண்டலங்களில் தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்கும் தீர்மானத்தை ரத்து செய்ய மறுப்பு தெரிவித்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். தூய்மை பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்ற நிலை எழவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்கிய கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். இந்த தூய்மை பணியாளர்கள் விவகாரத்தில் தூய்மை பணியாளர்கள் சார்பில் என்ன வாதம் முன்வைக்கப்பட்டது? தமிழக அரசில் என்ன வாதம் முன்வைக்கப்பட்டது? உயர்நீதிமன்ற கருத்து என்ன?
வணக்கம். அதாவது சென்னை மாநகராட்சியில 2 மண்டலங்கள், அதாவது 5 மற்றும் 6 ஆகிய 2 மண்டலங்கள்ல வந்து தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்குவதற்கு மாநகராட்சியில வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அந்த தீர்மானத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றும் உழைப்போர் உரிமை இயக்கம் என்ற அமைப்பின் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கை வந்து நீதிபதி கே சுரேந்தர் விசாரித்தார். இந்த விசாரணையின் போது மனுதாரர் சங்கம் தரப்புல முன்வைக்கப்பட்ட வாதங்கள் என்னவென்றால், இந்த தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பணி நிரந்தரம் வழங்க கோரியும் தொழிலாளர் நீதிமன்றத்துல வழக்கு வந்து நிலுவையில் இருக்கு. அப்படி நிலுவையில் இருக்கும் போது தூய்மை பணிகளை வந்து தனியாருக்கு வழங்க முடியாது, அதற்கு தொழிலாளர் நீதிமன்றத்தினுடைய அனுமதியை பெற வேண்டும் என்று மனுதாரர் சங்கம் தரப்புல வாதிடப்பட்டது. மாநகராட்சியுடைய இந்த நடவடிக்கையால கிட்டத்தட்ட 2000 தூய்மை பணியாளர்களுடைய வேலை வந்து பறிபோகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. 15 ஆண்டுகள் வந்து தொடர்ந்து பணியாற்றியவர்களை வந்து குப்பைகள் போல தூக்கி எறியக்கூடாது என்ற ஒரு வாதமும் முன்வைக்கப்பட்டது. அதே சமயம் மாநகராட்சி தரப்புல முன்வைக்கப்பட்ட வாதம் என்னவென்றால், இந்த பணியாளர்களை வந்து வீசி எறிய போவதில்லை, அவர்களை வேலையை விட்டு வெளியேற்றப்பட மாட்டார்கள் என்ற ஒரு திட்டவட்டமான வாதமானது முன்வைக்கப்பட்டது. ஒப்பந்ததாரர் மூலமாக இந்த பணி வந்து அவர்களுக்கு வழங்கப்படும். மாநகராட்சியில் இருக்கக்கூடிய மொத்தமுள்ள 15 மண்டலங்கள்ல 11 மண்டலங்கள்ல வந்து இந்த தூய்மை பணி வந்து தனியாருக்கு ஏற்கனவே ஒப்படைக்கப்பட்டு விட்டது. தற்போது ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றக்கூடிய 2000 தூய்மை பணியாளர்களுக்கும் ஒப்பந்த நிறுவனம் வந்து அதிக ஊதியத்துடன் வருங்கால வைப்பு நிதி, இன்சூரன்ஸ் உள்ளிட்ட பல்வேறு சலுகைகளுடன் இந்த வேலை வழங்கப்படும் என்று மாநகராட்சி தரப்புல தெரிவிக்கப்பட்டது. அதே சமயம் அந்த ஒப்பந்த நிறுவனம் தரப்புல வந்து இந்த தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்குவது என்பது அரசினுடைய கொள்கை முடிவு. அந்த முடிவுல வந்து விதிமீறல் இருந்தால் மட்டும்தான் நீதிமன்றம் தலையிட முடியும். இதுவரைக்கும் 341 பணியாளர்கள் வேலைக்கு சேர்ந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு பணி நியமன உத்தரவுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. 1900 பணியாளர்கள் வந்து தேவை என்ற நிலையில அவர்கள் வந்து பணிக்கு சேர்வதற்கான கால அவகாசத்தை வந்து ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரைக்கும் நீட்டிக்க தயார் என்ற ஒரு உத்தரவாதம் வந்து அந்த நிறுவனத்தின் தரப்புல முன்வைக்கப்பட்டது. இந்த வழக்குல வந்து அனைத்து தரப்பு வாதங்களும் கேட்டுக்கொண்ட நீதிபதி இந்த வழக்குல வந்து தீர்ப்பை வந்து தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருந்தார். இன்றைக்கு இந்த வழக்குல தீர்ப்பளித்த நீதிபதி சென்னை மாநகராட்சியுடைய அந்த 2 மண்டலங்கள்ல தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்கக்கூடிய அந்த மாநகராட்சியின் தீர்மானத்தை ரத்து செய்ய முடியாது என்று தீர்ப்பளித்திருக்கிறார். தூய்மை பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட மாட்டார்கள், அவர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்ற ஒரு நிலை எழவில்லை என்ற ஒரு கருத்தை நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த தூய்மை பணியாளர்கள் கடைசியாக எவ்வளவு ஊதியம் வாங்கியிருந்தாங்களோ அதையே அவர்களுக்கு வழங்குவதற்கு ஏற்ப அதற்கு ஏதுவாக சென்னை மாநகராட்சி அந்த சம்பந்தப்பட்ட அந்த ஒப்பந்த நிறுவனத்துடன் கலந்து பேசி முடிவெடுக்க வேண்டும், அந்த பழைய ஊதியத்தை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுரேஷ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.